நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்ட வேலைகள் எல்லாருமே ஆரம்பிச்சிருப்பீங்க. மாடி தோட்டத்துல மண்கலவை ரெடி பண்றது, விதைகள் வாங்குறது, பந்தல் அமைக்கிறதுன்னு மாடி தோட்டத்தை ரெடி பண்ற வேலைகள் நிறைய போயிட்டு இருக்கும். Coimbatore அதை சுத்தி இருக்க நண்பர்களுக்கான ஒரு வீடியோ இதை சொல்லலாம். இப்ப ஆடிப்பட்டத்தை எல்லாருமே ஆரம்பிக்கிறோம். மண்புழு உரம் சரியா கிடைக்கிறது இல்ல. கோகோபீட் பிளாக்கு எங்க வாங்கலாம்? ஆன்லைன் இல்லாம விதைகள் 1-2 விதைகள்னாலும் Coimbatore ல உடனே வாங்க முடியுமா? அதை பத்தின ஒரு வீடியோ தான் இது. மாடித்தோட்டம் பொருட்கள் Coimbatore ல கிடைக்கிறதுல கொஞ்சம் சவால்கள் இருக்க தான் செய்யுது. இப்போ நானே மண்புழு உரம் வேணும்னா ஒரு 25 கிலோமீட்டர் போய் மருதமலை பக்கத்துல தான் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். சுபிக்ஷா ஆர்கானிக்ஸ் அவங்களோட Coimbatore பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் காயற்பித் கட்டிகள் கூட அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. லோக்கல் நர்சரியில கொஞ்சம் விலை அதிகமாகவே சொல்றாங்க. ஆன்லைன்ல நம்ம கொரியர் சார்ஜஸ்லாம் போட்டு வாங்கும்போது இன்னுமே விலை அதிகமாக தான் ஆகுது. சரி, நாமளே கொஞ்சம் மாடித்தோட்டம் பொருட்கள்லாம் வாங்கி நம்ம சேனல் நண்பர்களுக்கு ஏன் விற்பனை பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. அதுக்கு காரணம் சேனல் நண்பர்கள் நீங்க கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆதரவு தான்.
நம்ம கனவு தோட்டத்தில் அறுவடை செஞ்ச 100 கிலோ விரலி மஞ்சள், லக்கடாங் மஞ்சளை சேனல் மூலமாக விற்பனை செஞ்சுருந்தேன். கிட்டத்தட்ட 150 ஆர்டரை ஒரு வாரத்தில் முடித்து அனுப்பிச்சிருந்தோம். அவ்வளோ நண்பர்கள் கேட்டு வாங்கியிருந்தாங்க. நிறைய பேருக்கு ஸ்டாக் இல்லாமல் கொடுக்கவும் முடியல. நினைக்கவே இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு. அப்போ தான் கொஞ்சம் அடிப்படை Gardening மெட்டீரியலை மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு தோணுச்சு. ஆடிப்பட்டமும் தொடங்குறதுனால சரியாக இருக்கும்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். மண்புழு உரம், Coir pit block, grow bags, nursery tray எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். மாடித்தோட்டம், வீட்டு தோட்டம்னு ஆரம்பிக்கிற நண்பர்கள் எல்லாருமே விதைகளும் கேட்பாங்கன்னு எல்லா விதைகளும் கிடைக்கிற மாதிரியும் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு மாடித்தோட்டம் ஆரம்பிக்க அடிப்படையாக தேவையான பொருட்கள் கிடைக்கிற மாதிரி இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். நண்பர்கள் தேவையை பொறுத்து மற்ற பொருட்களும் மெது மெதுவாக கிடைக்கிற மாதிரி செய்கிறேன். Coimbatore அதை சுற்றி இருக்க நண்பர்கள் நேரில் வந்து வாங்கிடலாம். கூடவே இப்போ தான் தோட்டம் ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னோடய ஆலோசனையும் பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். மண்புழு உரம் 5 கிலோ, 10 கிலோ, 25 கிலோ பேக்கில் இருக்குது. 1 கிலோ, 2 கிலோ அளவில் கூட தேவையான வந்து வாங்கிடலாம். காயற்பித் கட்டிகள் 5 கிலோ கட்டிகளாக கிடைக்கும். க்ரோ பேக்ஸில் எல்லா சைஸுமே இருக்குது. சின்னதாக 9க்கு 9 சைஸ்லேருந்து 24க்கு 24 சைஸ் வரைக்கும் காய்கறி செடிகள் வளர்க்க, கீரை வளர்க்கன்னு எல்லா க்ரோ பேக்ஸுமே இருக்குது. நர்சரி ட்ரேயில் நம்ம பொதுவாக பயன்படுத்துகிற 50 செல் இருக்கிற ட்ரே கிடைக்கும். இது எல்லாமே நேரில் வந்து வாங்கிக்கிடலாம். ஆடிப்பட்டத்தை தொடங்க பாரம்பரிய காய்கறி விதைகள் எல்லாமே இருக்குது. விதைகள் மட்டும் தேவைப்படுற நண்பர்களுக்கு கொரியர் கூட அனுப்பலாம். மாடித்தோட்டம் பொருட்கள் தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் பொருட்களோட பட்டியல், அதோட விலை விவரங்களை வாட்ஸ்அப் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி நேரில் வந்து வாங்கிடலாம்.
ஐடி வேலையிலேருந்து மெது மெதுவாக வெளியே வரணும்னு சொல்லுவேன் இல்லையா, அதற்கான முயற்சிகள்ல இதுவும் ஒன்று. இந்த முதல் முயற்சிக்கு நண்பர்களோட ஆதரவு கிடைக்கும்னு நம்புறேன். மெது மெதுவாக அரிதான நாற்றுகளை ரெடி பண்றது, அரிதான விதைகளை நம்ம கனவு தோட்டத்திலேயே பெருக்கம் பண்ற மாதிரியான வேலைகளையும் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன். கூடவே உங்க பேராதரவுல Gardeningல என்னோட சின்ன சின்ன முயற்சிகள் எப்பவுமே தொடரும். நன்றி.